பீகார் சார் மற்றும் வாக்கு திருட்டு புகார் தொடர்பா விவாதம் நடத்தணும் அப்படின்னு வலியுறுத்தி காங்கிரஸ் மாதிரியான எதிர்க்கட்சி எம்பிக்கள் இன்னைக்கு நாடாளுமன்ற வளாகத்துல போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டத்தப்போ பிரியங்கா காந்தி மாதிரியான எதிர்க்கட்சி எம்பிக்கள் அணிஞ்சிருந்த டி ஷர்ட் பலருடைய கவனத்தையுமே ஈர்க்கிறதா இருந்துச்சு. இது பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். இப்போ நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு வருது. இந்த கூட்டத்தொடர் தொடங்கின சமயத்துல முதல்ல ஆபரேஷன் சிந்தூர் பத்தி பேச எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியிருக்காங்க. இதுக்கு அடுத்து கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடியே நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகள்லையுமே இது பத்தின விவாதம் நடந்துச்சு. இந்த சூழல்ல தான் கடந்த வாரம் காங்கிரஸ் உடைய ராகுல் காந்தி வாக்கு திருட்டு பத்தின புகாரை முன் வச்சிருந்தாரு. வாக்காளர் பட்டியல்ல பல குளறுபடிகள் இருக்கிறதாவும் இந்த வாக்காளர் திருட்டு பிரச்சனை காரணமாவே எதிர்க்கட்சிகள் பல தொகுதிகள்ல தோல்வி அடைஞ்சதாவும் அவர் சாடியிருக்காரு. வாக்காளர் பட்டியல்ல இருந்து பல போட்டோக்களையும் அவர் ஆதாரமா வெளியிட்டிருக்காரு. இந்த விவகாரம் பேசு பொருளான நிலையில இது தொடர்பாகவும் பீகார் சார் நடவடிக்கை தொடர்பாகவும் நாடாளுமன்றத்துல விவாதிக்கணும் அப்படிங்கறத வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் வலியுறுத்திட்டு வராங்க. பீகார்ல இன்னும் சில மாசங்கள்ல தேர்தல் நடக்கிற நிலையில அங்க தேர்தல் ஆணையம் திடீர்னு சார் நடவடிக்கையை மேற்கொண்டாங்க. அதுல 65 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இது சர்ச்சையா வெடிச்சிருக்கிற நிலையில இது பத்தியும் விவாதிக்கணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வலியுறுத்திட்டு வராங்க. இன்னைக்கு காலையில நாடாளுமன்றம் கூடுனப்போ ரெண்டு அவைகள்லயுமே எதிர்க்கட்சி எம்பிக்கள் இது பத்தி முழக்கமிட்டாங்க. உடனடியா இந்த ஒரு விவகாரம் பத்தி விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அமளியில ஈடுபட்டாங்க. அவை தலைவர்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தும் எம்பிக்கள் தங்களுடைய இருக்கைக்கு திரும்பல. இதுக்கு அடுத்து லோக்சபா பிற்பகல் 3 மணி வரையுமே, ராஜ்யசபா மதியம் 2 மணி வரையுமே ஒத்திவைக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் மாதிரியான எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்துல போராட்டம் நடத்திருக்காங்க. நாடாளுமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் சோனியா காந்தி அவர்கள் தலைமையில இந்த போராட்டத்துல 100க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் கலந்துகிட்டாங்க. இந்த போராட்டத்துல குறிப்பா காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி மாதிரியானவங்க அணிஞ்சிருந்த டி ஷர்ட் பலரது கவனத்தையுமே ஈர்த்திருந்துச்சு. சோனியா காந்தி மாதிரியான காங்கிரஸ் எம்பிக்கள் சிலர் மிண்டா தேவி அப்படிங்கிற பெண்ணினுடைய பெயர் மற்றும் போட்டோ இருக்கிற டி ஷர்ட்டை அணிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டி ஷர்ட்டுடைய பின்புறம் 124 not out அப்படின்னு இருந்துச்சு. யார் இந்த மிண்டா தேவி அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரும். ராகுல் காந்தி கடந்த வாரம் வாக்கு திருட்டு குற்றச்சாட்டுல இந்த மிண்டா தேவி பத்தி பேசியிருந்தாரு. பீகாரை சேர்ந்த மிண்டா தேவி பெயர் வரவு வாக்காளர் பட்டியல்ல தரவுண்டா சட்டசபை தொகுதியில இடம்பெற்றிருந்துச்சு. அவருடைய வயசு 124 அப்படின்னு வாக்காளர் பட்டியல்ல குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இப்போ உலகத்துல 115 வயசான நபர் தான் உலகத்திலேயே மிகவும் வயசானவர் அப்படிங்கிற பட்டத்தை வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை விட 9 வயது மூத்தவரா மிண்டாதேவி பேர் இருக்கு. மிண்டாதேவி உயிரோட இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு அவரோட பேரை வச்சு போலி வாக்கு செலுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. இது போல ஏகப்பட்ட போலி வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு இதுவே தேர்தல் முடிவுகளை மாத்தி இருக்கிறதாவும் காங்கிரஸ் குற்றம் சாட்டுறாங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.